அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பரக்கத்து நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு, அதாவது நீளமான ஆயுளுக்காக வேண்டி 6 விதமான அமல். அது வேகமாக அந்த என்னென்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போய் நம்ம விலாவாரியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒன்றாவது சிலத்துர் ரஹம், உறவு முறையை பேணுதல். ஒன்றாவது உறவு முறையை பேணுனா நமக்கு நீளமான ஆயுள் கிடைக்கும். ரெண்டாவது ஹுஸ்னுல் குலுக், அழகிய நற்குணம். மூணாவது ஹுஸ்னு ஜிவார், பக்கத்து வீட்டுக்கு உதவி செய்வது. நாலாவது துவா. ஐந்தாவது பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நாம் பணிவிடை செய்வது. ஐந்தாவது சதக்கத்து ரத்துல் பலா ரத்துல் கலா, தர்மம் செய்வது. இதுதான் நமக்கு நீளமான ஆயுளுக்கு உண்டான 6 அம்சங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நபர் இது மூலியமாக அவங்களுக்கு நலனாயிருச்சு, அவங்களுக்கு பலனாயிருச்சு, அவங்க அறிஞ்சு கொண்டாங்க, ஏதோ ஒரு ஹதீஸ் அவங்க மூலியமாக உள்ளத்தை தொற்று அவங்க அதை அமல் செஞ்சு பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்க. அது மூலியமாக நமக்கு ஒரு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அதனால ஏராளமான மக்கள் உலகத்தில் அறிவு கிடைக்காம நல்லது தேடிக்கொள்ளக்கூடியவங்களுக்கு நல்லது கிடைக்காம இருப்பாங்க. அதனால எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் நீளமான ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தருவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أكرم جاره ولو كافرا كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஒரு அற்புதமான ஒரு தலைப்புங்களை நம்ம எல்லாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது நீளமான ஆயுளுக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு 6 விதமான அமல்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சிறப்பான ஒரு வாழ்க்கையாக பரக்கத்தான ஒரு துவா இன்ஷா அல்லாஹ் ரஜப் மாசம் கேட்கக்கூடிய துவா ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். அல்லாஹ்வே, ரஜப் மாசத்திலே ஷஅபான் மாசம் எங்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கை தருவாய். அந்த மாசத்திலே எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து ரமலானுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் முன்னேற்பாடுகளை நாங்கள் எல்லாம் செய்து கண் இல்லாமல், நோய் இல்லாமல், கவலை இல்லாமல் அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக எங்களுக்கு இந்த ஷஅபான் மாசத்துல பராத்துக்குள்ள நிறைவேற்றி எங்களுடைய தேவையெல்லாம் நீ கபூலாக்கி தந்து ரமலானை பரிபூர்ணமான முறையில் அடையும் பாக்கியத்தை தருவாயா. எந்த விதமான போர்க்காலங்கள் இல்லாத சண்டை வருடமெல்லாம் பலஸ்தீன் மக்களுக்கு மிகவும் அவஸ்தைப்பட்டாங்க. யுத்தத்தில் ஷஹீதாயிட்டு இருந்தாங்க, நோன்பு வைக்க முடியாமல் மிகவும் தவிச்சிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இல்லாமல் உலகத்திலே அனைத்து இடங்களையும் நோன்புக்கு சூழ்நிலை அந்த இப்போ போர் ஹராமாக்கப்பட்ட அந்த மாதத்தில் இருந்த நோன்பு மாசத்தை எல்லாம் நம்மளெல்லாம் பாதுகாப்பு செய்து நல்ல விதமான முறையில் அந்த மாதத்தை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். ஆமீன். அதாவது நம்ம எல்லாம் நினைப்போம், நீளமான ஆயுள் கதா கதிர் அதை மாற்ற முடியாது. மாற்ற முடியாதுதான். ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்றும் மாற்றமே முடியாது, ஒன்றும் மாற்றலாம். அதுதான் சொல்லுவாங்க அரபியிலே முபர்ரம் முஅல்லக். முபர்ரம் சொன்னால் அது மாற்றவே முடியாது. எப்படி ஹதீஸில் பார்க்குறோம், அபூ லஹபு பின் நஹா மின் நார். அபூ லஹபு நரகவாசி, நரகவாசி அபூ லஹபு நரகவாசி தான். தப்பத்தியாதான் அபி லஹப், அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் தப்பத்தியாதான் அபி லஹபுடைய கரங்கள் நாசமாகட்டும், அவன் நரகவாதின்னு சொன்னால் நரகவாதி, மாற்ற முடியாது. இன்னா ஆத்தைனா கல் கௌசர், நபியே உங்களுக்கு கௌசர் நீரமுக்கு நம்ம உங்களுக்கு நம்ம வழங்குறோம்னு சொன்னால் அது அல்லாஹ் சும்மா கொடுத்தே தீரும், அது மாற்ற முடியாது. இப்படி மாற்ற முடியாத கதா கதிர் இருக்கத்தான் செய்யுது, அது மாற்ற முடியாது. இன்னொன்று முஅல்லக், துவா மூலியமா அல்லாஹ் மாற்றலாம், தர்மத்து மூலியமா அல்லாஹ் மாற்றலாம், பெற்றோர்களுக்கு பணிவு செய்வதன் மூலியமா அல்லாஹ் மாற்றலாம். ஹுஸ்னுல் ஜிவாறு, அழகான பக்கத்து வீட்டுக்கு அழகான நடக்க உதவி செய்யவங்களுக்கு அல்லாஹ் மாற்றலாம். அது மாதிரி ஹுஸ்னு குலுக், நற்குணம் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ஆயுசுகளை அதிகப்படுத்தலாம். அது மாதிரி சிலத்தூர் ரஹமம், உறவு முறை பேணுறதுனால நம்மளுடைய நற்குணங்களை நம்முடைய ஆயுள்களை நீளமாக்கலாம். இப்படி முஅல்லக்கு முபர்ரம் ரெண்டு விதமாக இருக்குது. அது ஒன்றாவது நம்ம பார்த்தோம்ல சிதத்தூர் ரஹம், நீளமான ஆயுளுக்கு பெரும்பாலும் உறவு முறைகளை பேணி நம்ம வாழ்வது. அதிக ஏராளமான அதிக சம்பவம் ஏராளமான நம்ம அடிக்கடி கேட்கக்கூடியது. ஆனால் நம்மளுடைய வாழ்நாள கடைபிடிக்க முடியல. மௌத்தானாலும் தீதாரே பார்க்க வரக்கூடாது. அண்ணனாலும் தம்பி ஆனாலும் அம்மாவா அப்பாவானாலும் சண்டை நம்மளால் அதை அவாய்ட் பண்ண முடியல. உலகத்திலே உறவு முறையிலே மாமா மச்சான் தங்கச்சி அக்கா அத்தா அம்மா கணவன் மனைவி இந்த சண்டையினாலேயே லைலத்துல் கதிரை மறக்கடிக்கப்பட்டது என்று சலதா சொன்னாங்களே, அந்த காலத்திலேயே அப்படி இருந்தாங்கன்னு சொன்னா அப்போ இப்போ வந்து நம்ம சொல்ல வேணும். பிந்தின ஜமானு கியாமத்தால் பக்கத்துக்கு நெருங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அதிகமான சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் ஃபித்னாக்கள் வரக்கூடிய காலகட்டத்திலே நாம் எல்லாம் இந்த ஹதீஸை பேணி அல்லாஹ்வுக்காக பொறுமையாக சபூராய் விடமாட்டாங்க. விடம் சொந்த பந்தத்தில் சண்டை இல்லாத வாழ்க்கை இல்லை, விட சண்டை இல்லாமல் இருக்கும் விட மாட்டாங்க. சண்டை போட நம்ம சும்மா இருந்தால் விட மாட்டாங்க. அதையெல்லாம் மீறி அல்லாஹ்வே உனக்காக வேண்டிய பொறுமையாக சகிப்புத்தன்மையோட அமைதியாக நான் என் குடும்பத்திலே உறவு முறையை பேணுகிறேன் என்ற சபதத்தோடு நம்ம ஒன்று வந்து அதை செஞ்சோம் தான் அதை நிறைவேற்ற முடியும். நீளமான ஆயுள் கிடைக்கும். ஒன்றாவது அது நான் எதுக்குள் ஜன்ன காத்தியும், ஒருபோதும் இந்த உறவு முறையை முறுக்கக்கூடியவன் சண்டை போடுறவன் சொர்க்கத்துக்கே நுழைய மாட்டான். நான் எதுக்குள் ஜன்னா சொர்க்கமே போக மாட்டான் உறவு முறையை பேணாதவன்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. நம்ம நேரடியாக வீடியோக்குள்ள போயிட்டோம், ஒன்று ஒன்றா பார்க்குறோம். ஒன்றாவது சிலத்தூர் ரகம், நீளமான ஆயிலுக்கு ஓரோ முறை பேணி நடக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, வீடியோ பார்க்கக்கூடியவங்களே, நீங்கள் எப்படியாவது உறவு முறைகளை, அதுவும் குறிப்பாக ரஜ ஷாபான் மாதம் நீங்கள் பார்த்தா தான் உங்கள் அமலே ஒப்புக்கொள்ளப்படும், உங்களுக்கு அல்லாஹ் துவா கபூலாக்கப்படும், பர்க்கத்து அல்லாஹ் தஆலா கொடுக்கப்படும். இதுக்கெல்லாம் அத்தனைக்கும் ஒரு சிபார்சான ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. அதனால தான் இந்த நீளமான ஆயிலை கொடுத்து முக்கியமான தேவையான ஒரு வீடியோ இந்த வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரெண்டாவது ஹுஸ்னுல் ஹுல்க், நற்குணம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு காஃபிரும் மறுக்க மாட்டாங்க. நபியை பார்த்தா அந்த அளவுக்கு அவங்க பேணுதலான நற்குணம் உள்ள சாதிக்கு அமீனு நம்பி இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தே இஸ்லா தழுவுனாங்க, அவங்கள பார்த்தே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு நற்குணம் உள்ளவங்களா இந்த நபி அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. அந்த நற்குணத்தில் இருந்தால் தான் நமக்கு நம்முடைய பாமெல்லாம் மன்னித்து சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். நற்குணம் தான். கடுகடுத்த ஒரு சிறு சிறுத்த நம்ம ஏட்டிக்கு போட்டியாக நம்ம கோபத்தில் நம்ம நடந்தோம்னு சொன்னால், ஏட்டிக்கு போட்டி நடந்தோம்னு சொன்னால், கோபத்தில் நடந்தோம்னு சொன்னால், நம்மளத்துல உலகத்திலே நம்ம வந்து யாரும் நிற்க மாட்டாங்க, நம்மளை பார்த்தால ஓடிடுவாங்க. அதனால் நற்குணமான ஒரு வாழ்க்கை. ஒருவர் நற்குணமாக இருக்குன்னு சொன்னால் அவங்க இடத்துல பாருங்க, அதிகமான நண்பர்கள், அதிகமான குடும்ப உறவு முறைகள், அதிகமான நீளமான ஆயுள் அவங்களுக்கு கிடைத்திருக்கும். நீங்கள் நேரடியாக பார்த்துருக்கலாம். அது மாதிரி ஹுஸ்னுல் குல்க் அது மிக அவசியம். என்ன செய்யணும்? நீளமான ஆயுளுக்கு நற்குணத்தோடு நீங்கள் வாழணும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்ததை போன்று பிள்ளைகளிடத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, நம்முடைய மனைவி வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, உறவு மரத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, நற்குணமாக இருந்தாங்க. புன்முறுவலோடு சலாம் சொல்லுவாங்க. புன்முறுவலோடு நண்பர்களிடத்தில் சலாம் சொல்லி பழவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி பணிவாக இருப்ப, தவாது பணிவாக இருப்பாங்க. எவ்வளவுதான் உயர்ந்த பணம் கொட்டு கொட்டு கொட்டினாலும் அவங்க மக்களிடத்திலே பணிவாக இருப்பாங்க. இதுதான் ஹுஸ்னு கொடுக்க அடையாளம். அது மாதிரி உண்மை பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாம் எல்லோருக்கும் பிடிக்கும். அழகான முறையில் அவங்களுடைய வாழ்க்கை திறன், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அவங்க பார்த்தா அவ்வளோ அழகான மிக்க வரலாறு இருக்கும். இதுதான் ஹுஸ்னு குல்க். அது இருந்தால் நமக்கு நீளமான ஆயுள் தான் கொடுப்பான். மூணாவது ஹுஸ்னுல் ஜிவார், பக்கத்து வீட்டில் உதவி செய்வது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் பசியோடு இருந்து நீ பசியோடு சாப்பிட்ட நீ பசியார சாப்பிட்டேன்னா நீ என்னை சேர்ந்தவன் அல்ல என்று அவங்க சொன்னாங்க. பக்கத்து வீடுன்னு சொன்னால் அங்கேயே போய் உட்கார்றதுல அர்த்தம் இல்லை. அவங்க வந்து சாப்பிடாம இருந்தா, வேலை இல்லாமல் இருந்தா, அவங்களுக்கு வந்து கரண்ட் இல்லாமல் இருந்தால் உதவி செய்வது. அவங்கள நம்ம குடும்பத்தோடு அவங்க பக்கத்தில் சண்டை போடாமல், அப்படி ஏதாவது கோபக்காரங்க இருந்தால் அவங்க பொறுத்து சண்டை போடாமல், அதுவும் நம்ம பக்கத்து வீடு, நம்ம பக்கத்து வீடு. சஹாபாக்கள் பயந்தாங்க, பக்கத்து வீடுக்கும் எங்களுடைய சொத்துல பிரித்து கொடுக்க வேண்டி வருமோ?
சொத்துல பாகம் வைத்து பிரித்து கொடுக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு சொத்து பிரித்து கொடுக்குற மாதிரி நாங்கள் பயந்தோம், பக்கத்து வீட்டாருக்கும் எங்களுடைய சொத்து பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுமோ என்று பயந்தோம், அச்சப்பட்டோம். அந்த அளவுக்கு நபி அவங்களுடைய பண்பு இருந்தது, பக்கத்து வீட்டினுடைய உறவுமுறை இருந்தது என்று சொன்னாங்க. அதனால பக்கத்து வீட்டில் அழகான முறையில் உதவி செய்வது, அவங்களுக்கு காய்ச்சலாக இருந்தால், உடம்பு சரியில்லாமல் இருந்தால் மருந்து மாத்திரை உதவி செய்வது, அவன் வண்டி இல்லாமல் இருந்தால் அவங்கள வண்டிக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நமக்கு என்ன தேவை அந்த மாதிரி அவங்களுக்கும் தேவையோ நம்ம நிறைவேற்றுவது. அதுதான் மூணாவது பண்பு நீளமான ஆயுளுக்கு, ஹுஸ்னுல் ஜிவார். நாலாவது அத்துவா முகுல் இபாதா. துவா தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கக்கூடிய அந்த துவா, மூளை, மனிதனுடைய மூளையாக இருக்கிறது துவா. துவா இல்லாமல் எதுவுமே இல்லை. அது துவா கபூலாக்கூடிய நாள் தான் அல்லாஹுடைய பரக்கத்தான் ரஜப் மாதம். நம்மளை நெருங்கி வந்துட்டான் அல்லாஹ். நாம துவாவை கேட்டு கேட்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா இடத்துலையும் இந்த மாதம் 3 மாதத்துக்குள்ள தேவைகளை பூர்த்தியாகி நம்ம அதிகமான இபா செய்து குர்ஆன் திக்ர் செய்து துவா ஓதி நம்ம அடைந்து கொள்வது, அல்லாஹ்வை நெருங்கிக் கொள்வது, நமக்கு எல்லா தேவையும் பூர்த்தியாக்குவது, நம்முடைய பாவமெல்லாம் மன்னிப்பு தேடுவது, நம்முடைய தேவையெல்லாம் கபூலாகக்கூடிய ஒரே ஒரு துவா தான் நீளமான ஆயுளுக்காக வேண்டி மாற்றக்கூடிய நம்ம நோய் நொடிகளை மாறி நம்முடைய வாழ்க்கை நீளமான ஆயுளை தருவதற்கு துவாவும் மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்குது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, நாலாவது விஷயம் அது துவா. துவாவை கேட்பது, அதிகமான இடத்துல துவா செஞ்சு கொண்டே இருப்பது அல்லா இடத்துல. ஐந்தாவது பிருல் வாலிதை, பெற்றோர்களுக்கு நம்ம பணிவிட செய்வது. அது இப்போ குறைஞ்சி போச்சு. வயதானவங்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அதனால என்ன ஆகுது, பலவிதமான வயதானவங்க சொல்லாமல் இல்லாமல் வீடை விட்டு ஓடிடுறாங்க, காணாமல் போயிடுறாங்க, அந்த மாதிரி வெளியூர் போயிடுறாங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து வெளியே உட்காந்துடுறாங்க. அப்புறம் அவங்க வந்து மிகவும் கவலை அடைகிறாங்க, மனசு உடஞ்சிடுறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு பல நோய்கள் உருவாகுது. இதனாலேயே நமக்கு பர்க்கத்து இல்லாமல் ஆகுது, அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாமல் ஆகுது, நம்மளை ஆயுளும் குறைஞ்சிருது. எனவே பெற்றோர்களை நம்ம பணிவிட செஞ்சு அழகான முறையில் வைத்திருந்தால் தான் நமக்கு அநேகமான பர்க்கத்துகளும், நம்ம ஒரு வியாபாரம் செய்யப்படும், பெற்றோர்களுக்கு நம்ம முதலாக காணிக்கை வச்சு அவங்கள பொருத்தம் வாங்குவது, பெற்றோர்களுக்கு நம்ம பணிவிடை செஞ்சு அவங்களை பொருத்தம் வாங்குவது, அவங்களுடைய துவா வாங்குவது. எந்த இடத்துலையும் நம்ம அவங்களோட துவாவோட நம்ம வாழ்க்கையை நம்ம போயிட்டோம்னு சொன்னால், பெற்றோருடைய துவா இருந்தால், அவங்களோட பேணுதல் இருந்தால், அவங்களுக்கு தவாது இருந்தால், அவங்களிடத்து உண்மை இருந்தால், அவங்களிடத்து உதவி இருந்தால், துவா இருந்தால் நம்ம நீளமான ஆயுளாக வாழலாம். அது உங்களுக்கு எத்தனாவது, ஐந்தாவது அம்சமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆறாவது சதக்கத்து ரத்துல் பலா, என்ன செய்யுங்க? தான தர்மங்கள் செய்யுங்க. வர்றவங்க இடத்துல முகத்தை சுழிச்சுக்காதீங்க. ஒரு 10 ரூபா, ஒரு 5 ரூபா இருக்கிற காசை கொடுத்து, இல்லை ஒன்றுமே இல்லையா, நல்ல நற்குணமான சொல்லை சொல்லி அவங்களுடைய துவா வாங்கி கொள்வது. யாருடைய எந்த துவா கபூலான்னு சொல்ல முடியாது. அவன் ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா, மகராச நல்லா வாழு, நோயில்லாம வாழு, தீர்காயசோடு நீ வாழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக ஆக்கட்டும் கடவுள், உங்களுடைய அல்லாஹ் ஆக்கட்டும்னு சொல்லி யாரோ ஒரு துவா செஞ்சால் துவா கபூல் ஆகும். நீளமான ஆயுள் கிடைப்பதற்கு நம்ம ஆறாவது சிரம் சம்சமாக நம்ம பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் அறிந்து எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ஏராளமான மக்கள் ஏதோ ஒரு ஹதீஸ் அவங்களுக்கு கிடைச்சி பிடிச்சி போய் அவங்க அமல் செஞ்சான்னு சொல்லி விட மாட்டாங்க. அது மூலியம் நமக்கு அல்லாஹ் தாலா அவங்க செய்யறது மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஜன்னத்துக்கு காரணமாயிரும். எனவே நிறைய நிறைய கமெண்ட்டுகள் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கன் அமுத்துங்க. இது எல்லாம் மூலமாக அந்த வீடியோ வந்து நல்ல வீடியோக்கள், மார்க்க சம்பந்தமான சொல்லக்கூடிய வீடியோ முதலாவது வரும். குப்பை மாதிரி யூடியூப்பில் சேனலுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலில் முக்கியமான வீடியோகள்லாம் மேலே வரணும்னு சொன்னால் கமெண்டுகளை, உங்களுக்கு சந்தேகங்களை கமெண்டுகளை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் இல்லை பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மூலியமாக நல்ல வீடியோ மேலே முன்னாடி வந்து எல்லோரும் பார்க்கறதுக்கு ஒரு காரணமாகும். அது மூலமாக உங்களுக்கு ஜன்னத்து கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கி உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.